ஏய் சரஜா. ஏ கே பர்மா. உங்க யாரை வையில வந்து பேசறது? எத்தனை நாளிக்கு தான் இருட்டே பேசுறது? சதிக்குறோம். என்ன? ஸ்கூல் ஸ்ட்ரைக்கில? ஆமா. சரிந்து தான் டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். நாட சினிமா போ. இங்க நடு சினிமா விளையாடுறீங்களா?

இன்னைக்கு ஒரு நாள் சரி, ஆஹா எங்க அம்மாட்ட போயி நான் என்னேகிரி வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு வரேன் சரி சிறுபதி தேட்டருக்கு நேரம் ஓகே धमा Oh, <laughs> no. அப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை தீர இல்ல முள்ளவா பேசி ஒரு முடிவு எடுப்போம் சங்கடத்தையும் உன் படுற வேதனையும் என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது ஆனா என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசும் இல்ல அனுபவமும் இல்ல இருந்தாலும் சொல்ல வேண்டியத நான் சொல்லிடுறேன் என் புருஷன் என்னை விட்டு ஓடி போனப்போ பாவம் புள்ள குட்டிக்காரின்னு பரிதாபப்பட மட்டும் நிறைய பேர் இருந்தாங்க அண்ணா பக்கத்துல வந்து உதவி செய்ய ஒருத்தருமே இல்ல அதுக்காக இப்படி நடந்துக்கணுமா இத விட கொஞ்சம் விஷத்து கொடுத்து செத்துக்கலாமே வாஸ்தவந்தா பலகீனமான எல்லாருமே அந்த முடிவுக்கு தான் வருவாங்க இதோ அன்னைக்கு நானும் அதே முடிவுல தான் இதை வாங்கி வச்சேன் ஆனா ஏன் கையாலேயே உங்களுக்கு பாலையை வார்த்துட்டு விஷத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரலடி அதுக்கு மட்டும் மனசு வரலங்கிறியே அதை விட கேவலமானது நீ இப்ப நடந்துகிட்ட முறை இதுக்கு மட்டும் உனக்கு எப்படி மனசு வந்தது நியாயமான கேள்வி தாண்டி இதை நினைச்சா உன்னை விட எனக்கு தாண்டி ரொம்ப வெக்கமா இருக்கு அதா அப்ப இருந்த சூழ்நிலைய கொஞ்சம் நினைச்சு பாரு ஒவ்வொரு குழந்தையா நான் பெத்து வளர்த்தப்போ இது டாக்டருக்கு படிக்கணும் இது வக்கீல் ஆகணும் இது இன்ஜினியர் ஆகணும் இது கலெக்டருக்கு படிக்கணும்னு கோட்டை கட்டி உங்க அப்பா கையால் ஆகாம பயந்து ஓடி போயிட்டான் அந்த நேரத்துல உங்களை எல்லாம் ஆளாக்கணும் வெறி எனக்கு அதிகமாச்சு நானும் கௌரவமா வாழணும்னு தான் தையல் மிஷின் வச்சு துணி குடுக்க வந்த ஜவுளி கடைக்காரன் எத்தனையோ முறை நம்ம குடும்ப கஷ்டங்களை பங்கெடுத்து அதுல வந்த பழக்கம் தான் சரி இப்ப அதெல்லாம் இதெல்லாம் நீ ஜீர்ணம் மேல படி இல்ல இப்பவும் இதை தவிர வேற வழி இல்ல தலைக்கு மேல நீ வளர்ந்துட்ட நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம்தான் எங்களை எனக்கு ஒன்னு புரியலீங்களா போட்ட கல்லாட்டமா ஒரு அசைங்க கொஞ்சம் சின்ன பிட்டு நிக்க அத விசாரிப்போம் பாபு இங்க வாராஜா அடி என்ன பெத்தாடு என் கண்ணில் சாப்பிட்டியா ராசா நீ சாப்பிட்டிருப்பிய வைத்த பார்த்தாலே தெரியுது என் கண்ணு அம்மா என்ன துணி தைக்குதா ராசா இல்ல எங்க அக்காவுக்கு எங்க அம்மாக்கு என்னமோ சண்டை எங்க அக்கா இனிமேல அம்மாவ துணி தைக்க வேண்டாம் சொல்லிச்சு எங்க அக்கா இனிமேல ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிச்சு இப்போ வேலைக்கு போயிருக்கு என்ன பெரிய பொம்பளை மாதிரி புடவெல்லாம் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு தயவு செஞ்சு பார்க்க வராதீங்க அப்ப இத கடைசி முடிவா இது என் பொண்ணோட முடிவு இதுக்கு நான் கட்டுப்பட வேண்டிய நிலைமையில இருக்கேன் யோசிச்சு சொல்லு பாரு மற்றவங்களுக்காக பேருக்கு ஒரு தையல் மிஷின் வச்சுக்கிட்டு உன் குடும்பத்துக்கு இந்த ஏழு எட்டு வருஷமா ஒரு வருமானத்தை கொடுத்துட்டு இருந்தேன் திடீர்னு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன் உன் பொண்ணோட நூறு ரூபா வருமானமே உன் குடும்பத்துக்கு சரியா போகும்னு நினைக்கிறியா சரி பண்ணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்

இந்த வாசலுக்கு வந்துதான் நான் உதவி செய்வேன்னு நினைக்காத வீதியில நின்று அதை செய்ய தயாரா இருக்கிறேன் தேவைன்னா தாராளமா தகவல் கொடு